அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, serial review today for Anna Anna சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகும் தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை யாரும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமக்கு உங்களுக்கு சண்முகத்தை பிடிக்குமா, இல்லை பரணியை பிடிக்குமா, இல்லை சூடாமணியை பிடிக்குமா, இல்லை நம்மளோட வீராவை பிடிக்குமா, இல்லை எசகியை பிடிக்குமா, இல்லை சிவபாலனை பிடிக்குமான்ட்டு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட அண்ணா சீரியலில் இப்போ என்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடந்துட்டு இருக்குதுன்னா, நம்மளோட வீராவுக்கும் எசகிக்கும் கல்யாணத்துக்காக புடவை எடுக்கிறதுக்காக போயிட்டு இருக்கிறாங்க. அங்கே வைதேகி ச லட்சுமி இன்ஸ்பெக்டரும், அதாவது ச டிஎஸ்பி மேடமும், இவங்க பாக்கியலட்சுமி, அதாவது நம்மளோட பாண்டியோட அம்மாவான, அதாவது சிவபாலனோட அம்மாவான இவங்க ரெண்டு பேருமே வந்து ரொம்பவும் ஆர்ஸாக பேசி துணிக்கடையில் வந்து மோதிக்கிறாங்க. இப்போ இவங்களோட பிரச்சனையை சமாளிக்க முடியாமல் நம்மளோட அன் அதாவது சண்முகமும் பரணியும் திக்கி திணறிட்டு இருக்கிறாங்க. இப்போ சண்முகத்தோட நிலைமையும் பரணியோட நிலைமையும் ஒரு பக்கம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலே நம்மளோட வீராவுக்கும் சிவபாலனுக்கும் வந்து லவ் இருக்கா இல்லையான்றதெல்லாம் தெரியலைங்க. ஆனால் நம்மளோட நம்மளோட இசைக்கியும் பாக்கியலட்சுமியும் சேர்ந்துட்டு நம்மளோட இன்ஸ்பெக்டரோட குடும்பத்தை ரொம்பவும் அவமானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்மளோட வீரா காலத்தில் அதாவது கௌதம் தாலி கட்ட போகிறாரா, இல்லை நம்மளோட சிவபாலன் தாலி கட்ட போகிறாரா, இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருக்கும்போது நம்மளோட சண்முகத்தை ஜெயிலுக்கு அனுப்ப போகிறது யாருங்கிற விஷயமும் தெரியலைங்க. நம்மளோட சண்முகத்தை வந்து வீரா வந்து சுட்டு கொல்ல போகிறாங்கன்ற ஒரு ப்ரொமோவும் போட்டிருந்தாங்க. சரி ஓகே, அடுத்து என்ன நடக்குதுன்னு அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.